பூந்தோப்பு நகர் பில்டிங் C five. இது ஒரு திகில் கதை. இன்னைக்கே நாங்கள் கிளம்ப போகிறோம்டா. என்னடா திடீர்னு சொல்கிறவ, என்னாச்சு? வெளியூருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அங்கேயே சொந்தமாக வீடும் வாங்கிட்டேன். இந்த வீட்டை கொஞ்ச நாளில் விற்றுடுவேன். இனிமே அங்கே தான். இங்கே இனிமே வரமாட்டியாப்பனா? லீவு கிடைக்கிற நேரம் வந்து பார்த்துட்டு போகிறேன். கண்டிப்பாக. சரியா, நேரமாச்சு, நாங்கள் கிளம்புறோம் என்று நண்பன் மற்றும் பக்கத்து வீட்டாரிடம் சொல்லிவிட்டு தனது காரில் மனைவி தனது பத்து வயது மகனோடு ஏறிச் சென்றான் சங்கர். பதினைந்து வருடங்களுக்கு பிறகு. அம்மா, நான் ஆபீஸ் கிளம்புறேன் என்று ஆபீஸ் கிளம்பினான் திலீப். சில நிமிடங்கள் சங்கரும் ஆபீஸ் சென்றார். இரண்டு பேரையும் ஆபீஸுக்கு அனுப்பிவிட்டு அம்மா அருகிலுள்ள கோயிலுக்கு சென்றாள். சங்கர் மகன் திலீப் மீடியா ஒன்றில் வேலை செய்து வருகிறான். சங்கர் அரசாங்கத்தின் வீதிகள் அமைத்தல் என்ற துறையில் என்ஜினியராக பணியாற்றி வருகிறார். ஹலோ சங்கர், சொல்லுங்க சார், உள்ளே வாங்க. ஓகே சார் என்று உள்ளே சென்றார். உட்காருங்க சங்கர். சொல்லுங்க சார், என்ன விஷயம்? ப்ராஜெக்ட் ஒன்று அரசாங்கத்தால் அப்ரூவ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பிளான் போட்டு பட்ஜெட் எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஓகே சார், நான் ரெடி பண்ணிவிட்டு சொல்கிறேன். மேப் கொடுங்க. இந்தாங்க என்று மேப்பை வாங்கி பார்த்தார். அதில் பூந்தோப்பு நகர் என்று இருக்க ஆடி போனார். சார், இந்த இடத்துல ஏற்கனவே ஆட்கள்லாம் இருக்காங்களே, ரோடெல்லாம் நல்லா தானே இருக்குது? சங்கர், என்ன சொல்கிறீங்க? நீங்கள் அங்கே போனது இல்லையா? எதுவும் பேசாமல் மௌனமாக இருந்தார். சங்கர், நீங்கள் சொல்கிறது பத்து வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இருக்கலாம், ஆனால் இப்போ அப்படி இல்லை. நீங்கள் அங்கே போய் இடத்த பார்த்துட்டு பிளான் பண்ணுங்க, ரோடை எப்படி அமைக்கணும்னு தெரியும். ஓகே சார் என்று சொல்லி தனது அறையில் உட்கார்ந்தான். சில சம்பவங்கள் சங்கரின் தலையில் ஓடிக்கொண்டிருந்தது. திடுக்கிட்டு சுயநினைவுக்கு வந்து, மணி மணி, சொல்லுங்க சார். சுக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வா, தலை வலிக்குது. சரி சார் என்று சென்றான். ஃபோன் ரிங் ஆனது. சொல்லுங்க சார். டூ டேஸ் எடுத்துக்கோங்க, நாளைக்கு அங்கே போய் பிளான் ரெடி பண்ணுங்க. ஓகே சார் என்று போனை வைத்தார். திலீப்போட office. Dileep, three days horror drama shooting இருக்குது. என்ன சார் திடீர்னு சொல்கிறீங்க? ஸ்கிரிப்ட் நல்லா இருக்குது, உடனே ஷூட் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ண டிஆர்பி பிச்சுக்கும். ஓ ஓகே சார், இடத்த பற்றி மெயில் பண்ணுறேன், இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுறேன், நீயே செலக்ட் பண்ணிக்கோ. Okay sir. மறுநாள், சாரதா நேரமாயிடுச்சு, நான் கிளம்புறேன் என்று கிளம்பினார் சங்கர். சில நிமிடங்களில் திலீப் எழுந்தான். அம்மா, அப்பா எங்கே சீக்கிரம் போய் ஆஃபீஸ் போகிறாரு? ஆஃபீஸ் போகல, ப்ராஜெக்ட் விஷயமா வெளியூர் போகிறாரு. ரோடு மேப்பு பிளான் ரெடி பண்ண. ம் என்று அவன் குளிக்கச் சென்றான். சில மணி நேரங்களில் சங்கர் ஊரை வந்தடைந்தான். வீதியில் வாகனங்கள் மற்றும் கடைகள், மக்கள் நடமாட்டம் நிறைந்திருந்தது.
பா, எவ்வளோ மாற்றம் இத்தனை வருஷத்தில், ரொம்ப பெரிய மாற்றம்தான். திடீரென ஃபோன் வந்தது. ஹலோ ஹலோ சங்கர் சாரா? ஆமாம், ஊருக்கு வந்துட்டீங்களா? ஆமாம், எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள் சார், நான் வரேன். சங்கரும் இடத்தை கூற சில நிமிடங்களில் வந்தான். வணக்கம் சார், ஆஃபீஸில் சொன்னாங்க என்ஜினியர் வராங்கன்னு, அதான் வந்தேன், கூட்டிகிட்டு போக. வாங்க சார் கிளம்பலாம், நான் முன்னால் போகிறேன், பின்னாலேயே ஃபாலோ பண்ணி வாங்க சார் என்று அவன் சொல்ல பின்னால் சங்கரும் சென்றார். சில நிமிடங்களில் ஒரு வீட்டை வந்தடைந்தான். சார், இதுதான் ரெண்டு நாளைக்கு நீங்கள் தங்க போகிற வீடு, எல்லா வசதியும் இருக்குது, நேரத்துக்கு சாப்பாடு எல்லாமே வரும். ஓகேவா சார், நான் கிளம்புறேன் என்று சென்றான். வீட்டுக்குள் எல்லாவற்றையும் வைத்துவிட்டு காரை ஸ்டார்ட் செய்தான். கார் பூந்தோப்பு நகர் நோக்கி சென்றது. அந்த நகரை நெருங்கும் போது வீதியில் யாரோ அவனை பார்ப்பது போன்றும் சில சம்பவங்களும் கண்முன்னே தோன்றி மறைந்தன. திடீரென காரை நிறுத்தினார். அந்த நகருக்குள் செல்லும் பாதை தெரியவில்லை. மரங்கள் கொடிகள் நிறைந்த காடாகவே காட்சியளித்தது. சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு ஒரு வழி இருக்க அதனூடாக காரை செலுத்தினார். சிறிது தூரம் சென்றதும் காற்று சற்று அதிகமானது. இடியும் இடிக்க ஆரம்பித்தது. காரிலிருந்து கீழே இறங்கினார். சற்று தொலைவில் பார்த்தார். அவருடைய பழைய வீடு. அதை பார்த்து மெதுவாக அங்கே நடந்து அந்த இடத்தை நெருங்கும் போது திடீரென ஒரு வீட்டினுள் கருப்பு புகையாக நிலத்திலிருந்து வெளியே வர ஆரம்பித்தது. அப்படியே கூரையின் மேலிருந்து கருப்பு புகை போல் வெளியாகி கொண்டிருந்தது. அவருடைய வீடு, கடைசியாக நண்பனோடு பேசிய இடம், பக்கத்து வீடுகள், அந்த தெருவே காடாக மாறி கிடந்தது. சில நொடியில் மரத்தின் அசைவுகளில் ஏதோ வித்தியாசம் தெரிந்தது. சங்கரின் கண்களுக்கு ஏதோ சில உருவங்கள் தோன்றுவதும் போன்றும் எண்ணம் தோன்றியது. திடீரென்று சத்தமாக கோபமாக ஒரு பெண் கத்துவது போன்று காதில் ஒலித்தது. உடனே காரை வேகமாக எடுத்துக்கொண்டு பயத்தோடு வீட்டிற்குள் சென்று அமர்ந்தார். இரவானது. மனதுக்குள் பல பல எண்ணங்கள், சில நிகழ்வுகள் அவருக்கு கண்முன் தோன்றி மறைந்து கொண்டிருந்தது. இத்தனை வருஷங்கள் ஆயிடுச்சு ஆனா என்று யோசித்துவிட்டு உடனே அவரை அனுப்பிய அதிகாரிக்கு போன் செய்தார். கால் போகவில்லை, நெட்வொர்க் கிடைக்கவில்லை. காலையில் டவுனுக்கு போய் பேசிக்கலாம் என்று உறங்கினார். நடுநிசியானது. திடீரென்று ஜன்னல் தானாக திறந்து கொண்டது. காற்றும் சற்று அதிகமானது. காட்டுக்குள் மூங்கில் மரங்களின் சத்தம் மேலோங்கி நின்றது. மரத்தின் சருகுகள் சில ஜன்னல் வழியாக உள்ளே வந்தன. காற்றின் சருகுகளோடு அந்த கருப்பு புகை மண்டலம் அவன் வீட்டின் ஜன்னல் அருகே வந்தது. திடீரென கண் விழிக்க காற்று சத்தம் நின்றது. புகையும் மறைந்தது. சங்கர் ஜன்னலை பார்த்தார். ஜன்னல் திறந்திருக்க அதை மூடிவிட்டு உறங்கினார். சில நிமிடங்களில் மீண்டும் காற்று வீச காடுகளிலிருந்து சத்தம் வர ஆரம்பித்தது. ஒரு குரல் சங்கரை அழைத்தது. சுய நினைவு அற்று எழுந்த சங்கர் ஜன்னலை பார்த்துவிட்டு கதவை திறக்க நடக்க ஆரம்பித்தான். அந்த புகை மூட்டத்தின் பின்னால் சுயநினைவு அற்று நடக்க ஆரம்பித்தான். அப்படியே நடந்து அவனுடைய பழைய வீட்டின் அருகே வர புகை மூட்டம் மறைந்தது. சுயநினைவுக்கு வந்த சங்கர் பயத்தோடும் பதற்றத்தோடும் நான் எப்படி இங்கே வந்தேன் என்று ஓட ஆரம்பிக்க அவர் முன்னால் வந்த புகை மூட்டம் ஒரு பெண்ணாக உருமாறி நின்றது.
என்னை விட்டுரு, என்னை ஒன்றும் பண்ணிடாத, என்னை விட்டுரு. இத்தனை வருஷமாக காத்திருந்து பலனை இன்று நான் அனுபவிக்க போகிறேன் என்று அருகில் உள்ள கொடியை பார்த்தாள். அது சங்கரின் கழுத்தைச் சுற்றி மேலே தூக்கியது. அதை பார்த்து அந்த பெண் உருவம் சத்தமாக சிரிக்க சங்கர் துடிதுடித்து இறந்து மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்தார். மூன்று நாட்களுக்கு பிறகு திலீப், அப்பா போய் மூணு நாள் ஆகிருச்சு, இன்னும் ஃபோன் பண்ணலையே, என்னாச்சுன்னு தெரியலையே. ஆமாம்மா, இன்னும் ஒரு ஃபோன் கூட பண்ணலை. எனக்கு இன்னைக்கு ஷூட்டிங் இருக்கு. எங்கே போனாரு? நம்ம பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தோமே, அங்கே தாண்டா பூந்தோப்பு நகருக்கு, அங்கே தான் போயிருக்காரு. உடனே தனது போனை பார்த்தான். அவன் போக வேண்டிய இடமும் அந்த இடம்தான். நாங்கள் அங்கே தான் இருந்தோமா, மறந்து போயிடுச்சு. அப்போ ஆபீஸுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறேன் என்றான் திலீப். அப்படி அங்கே என்னதான் ஆச்சு? எதுக்கு வீட்டை காலி பண்ணாங்க? சங்கர் எதுக்கு கொல்லப்படணும்? சங்கருக்கும் அந்த ஆவிக்கும் என்ன சம்பந்தம்? திலீப் அப்பாவின் ஆபீஸ் நோக்கி சென்றான். சார், சார். ஆ, உள்ள வாங்க. வணக்கம் சார். நீங்கள் சங்கர் பையனா? ஆமாம் சார். அப்பா போய் மூணு நாள் ஆயிடுச்சு, ஃபோனும் இல்லை, இன்னும் வரவும் இல்லை. என்னாச்சு சார்? நானும் ஃபோன் பண்ணேன், ஃபோன் ஒர்க் ஆக மாட்டுது. அங்கே அவரை பிக்கப் பண்ணவனுக்கு ஃபோன் பண்ணேன், வீட்டில் இல்லை, காரும் இல்லை, கிளம்பிட்டாரு போலன்னு சொன்னான். என்ன சார் சொல்கிறீங்க? அப்படின்னா இன்னும் வரவே இல்லையே சார். சரி, பயப்படாதீங்க, நான் ஆட்களை அனுப்பி பார்க்க சொல்கிறேன் எனவும் பதற்றத்தோடு சொன்னார். அம்மா, அம்மா, அவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்க, ஆட்களை அனுப்பி பார்க்குறேன்னு சொல்கிறாரு. நானும் அங்கே தான் போகிறேன். ஒரு வேளை ஃபோன் ரிப்பேர் ஆகிடுச்சோ தெரியல, ஃப்ரெண்ட்ஸ் யாருடைய அது வீட்டுக்காவது போனாரோ தெரியல. அப்படி போனாலும் சொல்லாமல் இருக்க மாட்டேரா ஐயா? அவரோட ஃபோன் ரிப்பேர் ஆனாலும் வேறு யாரோட ஃபோன்லேயாவது இருந்து பேசியிருப்பாரே. அம்மா, ஒன்றும் யோசிக்காதீங்க, நான் பார்க்குறேன் என்று கிளம்பினான். சில மணி நேரங்களில் வந்தடைந்தனர். எல்லோரும் இங்கே தான் ரெண்டு நாளைக்கு இருக்க போகிறோம். நைட்டுக்கு ஷூட்டிங், ஸோ ரெஸ்ட் எடுத்துக்குங்க முதல்ல. Okay sir. எல்லோரும் பேசிக்கொண்டிருக்க திலீப் வெளியே வந்தான். எங்கே போகிற திலீப்? டவுனுக்கு போயிட்டு வரேன் என்று காரை எடுத்துக்கொண்டு சென்றான். சில நொடியில் காரை நிறுத்திவிட்டு அப்பாவின் ஆஃபீஸுக்கு ஃபோன் செய்து அவர் இருந்த வீட்டின் முகவரியை கேட்டான். அதை கேட்டு அந்த இடம் நோக்கி சென்றான். அங்கே சென்று அந்த வீட்டுக்கு சென்றவன் ஒருவன் வெளியே வந்தான். தம்பி, நீங்கள் யாரு? மூணு நாளைக்கு முன்னாடி எங்கள் அப்பா வந்தார், ஆனால் இன்னும் வீட்டுக்கு வரல. சங்கர் சார் பையனா நீங்கள்? அன்னைக்கு அப்பா வீட்டில் விட்டுட்டு போயிட்டேன். அடுத்த நாள் வந்து பார்த்தா அவர் இல்லை. நான் நினச்சேன் அவர் போயிட்டாருன்னு. ரூம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்களா? இல்லை தம்பி, பார்க்கல. ரூம் லாக் பண்ணிட்டு வந்துட்டேன், உள்ளே போகலை. ரூம் ஓப்பன் பண்ணுறீங்களா? சரி வாங்க என்று உள்ளே சென்றார்கள். உள்ளே சென்றால் சங்கர் கொண்டு வந்த பெட்டி, மொபைல் எல்லாம் அறையில் இருந்தது.
சார், என்ன இது, எல்லாம் இங்கே இருக்கு, அப்பா எங்கே என்றான் கோபமாகவும் பதற்றமாகவும். உடனே ஃபோனை எடுத்தான். கடைசியாக ஆபீஸ் அதிகாரிக்கு ஃபோன் செய்திருந்தார். நெட்வொர்க் இல்லாத காரணத்தால் ஃபோன் வரவும் இல்லை, போகவும் இல்லை. வெளியே வந்து காரை எடுத்துக்கொண்டு போலீஸ் நிலையம் சென்றான். போகும் வழியில் ஒரு வயதான பாட்டி வீதியோரமாக நின்று கொண்டிருந்தார். வீதியில் யாரும் இல்லை. இரண்டு பக்கமும் காடாக காணப்பட்டது. வண்டியை நிறுத்திவிட்டு இறங்கினான். பாட்டி, என்ன பண்ணுறீங்க இங்க? நான் வீட்டுக்கு போக போகிறேன், அதான் ரோட்டை கடந்து போகிறதுக்கு நிற்கிறேன். வீடா? இந்த காட்டுக்குள்ளே எங்கே உங்கள் வீடு இருக்குது? எங்கே போனீங்க? நீ சங்கர் பையன் தானே? ஆமாம் பாட்டி, உங்களுக்கு எப்படி தெரியும்? என் பின்னால் வா என்று அந்த பாட்டி அழைத்துச் சென்றார். சிறிது தூரம் சென்றதும் பாட்டி ஒரு மரத்தை பார்த்து கை நீட்டி அங்கே பாரு என்றார். அவனும் பார்த்து அதிர்ச்சி அடைந்து அப்பா என்று கத்திக்கொண்டு ஓடினான். மேலே பார்த்தவாறு அப்பா அப்பா என்று அலற ஆரம்பித்தான். தம்பி, பண்ண பாவத்துக்கு கிடைச்ச பரிசு தான் இது. பாவமா? என்ன சொல்றீங்க பாட்டி? பாட்டி சொல்ல ஆரம்பித்தாள். அப்பா, எப்பப்பா சொந்தமாக வீடு வாங்க போறீங்க? இருமா, இப்போ தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், பணமும் ரெடி பண்ணணும்ல. ம் சரி என்றாள் பூர்ணிமா. சில நாட்களில் பூர்ணிமா அப்பா ஒருவரிடம் வட்டிக்கு பணம் வாங்கி அவர் சேர்த்து வைத்திருந்த பணத்தையும் வைத்து பூந்தோப்பு நகரில் உள்ள பில்டிங் சி ஃபைவ் வீட்டை சொந்தமாக வாங்கினார். பூர்ணிமாவுக்கு ரொம்ப சந்தோஷம். டேய், இந்த வீட்டை நான் வாங்குறதுக்கு பிளான் போட்டிருந்தேன். இந்த வீட்டை இவன் வாங்க போறான்னு தெரிஞ்சிருந்தா பணமே கொடுத்துருக்க மாட்டேன் என்றான் சங்கர். அப்போது சங்கர் அரசு ஊழியர் மட்டுமில்லை, வட்டிக்கு பணம் கொடுப்பது, போதைப் பொருள் விற்பது இவற்றிலும் ஈடுபட்டான். எதுக்கண்ணா அந்த வீடு? டேய், அந்த இடத்துல ஹோட்டல் நடத்தினா பணம் கொட்டுண்டா, அப்படிப்பட்ட இடம்டா அது. இப்போ என்ன பண்ணுறது? அதுதான் அவன் எடுத்துக்கிட்டானே. அதுக்கு ஒரு ஐடியா இருக்கு. தினமும் அங்கே சென்று வட்டி காசு கேட்க ஆரம்பித்தான். என்னங்க, நாங்கள் மாதம் மாதம் தானேங்க கொடுக்கணும், வாரத்தில் மூணு நாள் வரீங்க. டேய், கேட்டால் கொடுக்கணும், அதுதான் எக்ரிமெண்ட். என்னங்க இது, மாதம் மாதம் கொடுக்கறதா தானே சைன் பண்ணேன்? இல்லை, வாரம் மூணு தடவை, ஆதாரம் இருக்குது என்று போலி ஆவணத்தை காட்டினான். என்னங்க இது, இப்படி பண்ணால் நாங்கள் எங்கே போவோம்? பணத்தை கொடு, இல்லாட்டா வீட்டை விட்டு காலி பண்ணு. சும்மா இல்லை, சங்கர்னு என்னோட பேருக்கு மாற்றிட்டு போ. என்னங்க என்னங்க இது அதி அநியாயம்? உனக்கு இது அநியாயம், எனக்கு இதுதான் நியாயம். இவ்வாறு தினமும் சங்கர் ஆட்கள் வந்து அவர்களை தொந்தரவு பண்ண தொடங்கினார்கள். கிடைக்கும் பணத்தை அவர்களுக்கே கொடுத்து வந்தார்கள். டேய், இவன் வீட்டை தரமாட்டான் போல இருக்க. சரி, நான் பார்த்துக்கிறேன் என்று பூர்ணிமா அம்மா அப்பாவும் வெளியே செல்லும்போது தனது காரை அவர்கள் மீது ஏற்றினான். அடிபட்டு இரத்த வெள்ளத்தில் மிதக்க வீதியில் உள்ளவர்கள் அவர்களை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சேர்த்தனர். பூர்ணிமா ஓடி வந்தாள். பூர்ணிமாவிடம் நடந்தவற்றை கூறினார் அப்பா. அவனை உடனே போலீஸில் பிடிச்சி கொடுக்குறேன்ப்பா என்று எழுந்தாள். வேணாம்மா, அவனுக்கு பண செல்வாக்கு இருக்கு. நீ பொண்ணு, வீட்டில் பத்திரமா இரு, நாங்கள் வந்துடுவோம் என்று சில நிமிடங்களில் இருவருமே இறந்து போனார்கள்.
ஊரிலிருந்து வந்த பாட்டி அவளோடு இருந்தாள். இரண்டு நாட்கள் கழித்து, என்னம்மா ஆச்சி, பாவம் இப்படி இறந்து போயிட்டாங்க, ரோட்டில் பார்த்து போக வேணாமாமா என்றார் சங்கர். பூர்ணிமா கோபத்தோடு நின்றாள். சரி, வீட்டை கொடுத்துட்டு கிளம்பு, இல்லைனா நீ வேலைக்காரியா இந்த வீட்டையே வேலை செய்யி. வீட்டை தர முடியாது, மாதம் மாதம் நான் பணம் கொடுக்குறேன் உங்களுக்கு. எப்படிம்மா கொடுப்ப, உன்னால் என்ன முடியும்? ஓ, கொழு கொழுன்னு மொழு மொழுன்னு இருக்கிறதுனால அந்த வேலை பார்த்து தான் பணம் தருவியா? டேய், என்னடா பேசுகிற, சின்ன பொண்ணை பார்த்து என்றார் பாட்டி. பாட்டி, என்ன துள்ளுற? இங்கே பாருடி, வீட்டை காலி பண்ணிட்டு போகலன்னா வீட்டுக்கு போலீஸ் வரும், கஞ்சா பொட்டலம் எடுப்பாங்க, நாலு பசங்க உள்ளேருந்து வருவாங்க, ஊரெல்லாம் வேடிக்கை பார்க்கும், மானம் போகும், அப்புறம் உன் இஷ்டம் என்று சொல்லி சென்றான். மறுநாள் பாட்டி ஹார்ட் அட்டாக்கில் இறந்து போனாள். பூர்ணிமாவுக்கு யாருமே இல்லை, எங்கேயும் போக வழி இல்லை. சங்கர் இப்படி சொல்லி சென்று விட்டான். எல்லாவற்றையும் யோசித்து ஒன்றுமே புரியாமல் என்ன செய்வதென்று தெரியாமல் தூக்கிலிட்டு தற்கொலை செய்து கொண்டாள். இது சங்கரின் காதுக்கு எட்டியது. எப்பா, சனியன் தொலைஞ்சுது, இனி வீடு நமக்குத்தான், பணம் கொடுத்து டாக்குமெண்ட்ஸை மாற்றிக்கலாம் என்றான். மூன்று நாளாக இரவு வேளைகளில் சங்கர் உறங்கும் அறைக்கு அருகே ஒரு பெண்ணின் அழுகை சத்தமும் பூர்ணிமா போன்ற உருவமும் அவன் வீட்டுக்கு வெளியே வந்து போவதும் போன்றும் உணர்ந்தான். மனதில் பயமும் ஏற்பட்டது. சின்ன பையன் இருக்கான், பொண்டாட்டி இருக்கா, அவங்களே பயந்துருவாங்களே, அவ செத்த அப்புறம்தான் இது நடக்குது என்று மறுநாள் ஒரு சாமியாரிடம் சென்று இரவில் நடப்பதை கூறினான். அந்த ஆவி உன்னை பழிவாங்கத்தான் அலையுது. இன்னும் ரெண்டு நாளில் பௌர்ணமி, அந்த வெளிச்சத்தில் தான் அந்த ஆவிக்கு சக்தி பெறும். அதனால் நீ ஊரை விட்டு போகிறது உனக்கு நல்லது. அது மட்டும் இல்லை, இனி இந்த மாதிரியான பாவத்தை விட்டுரு, உனக்கும் குடும்பம் பிள்ளைன்னு இருக்கு பாரு என்றார். மறுநாள், இன்னைக்கே நாங்கள் கிளம்ப போகிறோம்டா. என்னடா திடீர்னு சொல்கிற, என்னாச்சு? வெளியூருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, அங்கேயே சொந்தமாக வீடு வாங்கிட்டேன். இந்த வீட்டை விட கொஞ்ச நாளில் விற்றுடுவேன், இனிமே அங்கே தான். அப்போனா இங்கே இனிமே வரமாட்டியா? லீவு கிடைக்கிற நேரம் வந்து பார்த்துட்டு போவேன்டா. கண்டிப்பாக. சரிடா, நேரமாச்சு, நாங்கள் கிளம்புறோம் என்று நண்பன் மற்றும் பக்கத்து வீட்டாரிடம் சொல்லிவிட்டு தனது காரில் மனைவி மற்றும் தனது பத்து வயது மகனோடு ஏறிச் சென்றான் சங்கர் என்று சொல்லி முடித்தார் அந்த பாட்டி. பாவம் பண்ணா தண்டனை கண்டிப்பாக உண்டு தம்பி. நான் யாரு தெரியுமா? பூர்ணிமா என்று அந்த பாட்டி இளம் பெண்ணாக மாறி அப்படியே புகையாக மறைந்தாள். வானத்தை பார்த்தவாறு அப்பாவின் பிணத்தை பார்த்தவாறும் கண்களை துடைத்து கொண்டு கார் நோக்கி சென்றான் திலீப்.